ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குரு நம்ம ஒரு ஜிட்டி வீடியோ ஊடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த பிரிவுகள், இப்போ மனிதர்களுடைய இடையிலான பிரிவுகள், இதைத்தான் இந்த வடமொழியில் சாதி என்கிறார்கள். அதைத்தான் இங்கே சிலர் தூக்கி பிடிச்சி ஆடுது. இப்போ நான் கேட்குறேன்டா, இந்த உலகத்திலேயே முதல் முதல் பிறந்த மனிதன், அதாவது முதல் முதலாக இருந்த மனிதன், அதாவது தான் அந்த பெண், என்ன குலங்கோத்திரம் சொல்ல முடியுமா என்றால் பதில் என்ன குருவண்ண நீ இப்படியெல்லாம் கேட்குற கேள்வி இந்த யூடியூப்பால் வந்துட்டு கொஞ்சம் முறைச்சி பார்க்குறதும் இருக்குது, சிந்திச்சு பார்க்குறதும் இருக்குது. ஏதோ பூசா சொல்ல வார ரெண்டு பார்க்குறாக்களும் இதில் இருக்கிறோம். ஓமா இல்லையாண்டா கட்டாயமா இதுக்கான விடையாம் தான். இப்போ நான் இருக்கிறேன், ஏதோ ஒரு கொப்பி இருக்கிறது, சரியோ எழுதுகிறேன், ஏதோ ஒரு விஷயத்தை எழுதுகிறேன். இப்போ வந்து 21ஆம் நூற்றாண்டில் இருக்கிறோம். அப்போ எல்லாருமே இங்கு ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சவர்கள். ஓமா இல்லை என்றால் அதுக்கு பதிலாம் தான். சரியா? இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு எழுத தெரியுது, சரியா? புரஸ் எடுக்கிறேன், எனக்கு பல்லு தீட்ட தெரியுது. ஓமா இல்லையா தம்பி, உனக்கு பல்லு தீட்ட தெரியுது. இப்போ உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? பல்லு தீட்ட தெரியுது, எழுத தெரியுது. ஓமா இல்லையா? இப்போ கம்ப்யூட்டர் இருக்குது, நான் டப்ப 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 டப்பண்டா அடிக்கிறேன், கேம் விளாட்றேன், எல்லாம் செய்கிறேன். நீ எங்கேம் விளாட்ற? ஓமா இல்லையா? நடக்குதா இல்லையா? நடக்குது. சரி, இப்போ என்னடா கத்தி இருக்குது, நான் என்ன செய்கிறேன்? வெங்காயம் அறிகிறேன், மிளகாய் அறிகிறேன், வெட்டுறேன். அப்போ இந்த வெட்டும் தொழிலை செய்வோம்னு சொல்லி பழைய காலத்தில் ஏதாவது ஒரு ஜாதிக்குள்ள இங்கே அங்கே பிரித்து வச்சிருக்கலாம். இப்போ நான் கேட்குறேன்டா, கத்தி வச்சிருக்கிறோம் எல்லாம் அது அந்த ஜாதியா இல்லையே. இப்போ அரசர போர் பிரிவுன்று பார்க்கின்ற பொழுது அதில் இந்த நயினார் கத்தி வச்சிருந்தான், அவன் கத்தி வச்சிருந்தான், இவன் கத்தி வச்சிருந்தான், முதலி கத்தி வச்சிருந்தான். ஓமா இல்லையடா? புற என்னடா கோதாரியல் புற இவன் கத்தி வச்சிருந்தான், அவன் கத்தி வச்சிருந்தான். உங்கள்கிட்ட வீட்டே இருக்கிற உங்களுடைய அம்மா அங்கே ஏதோ மரக்கறியை வெட்டுறதுக்கு கத்தியை வச்சு பாவிக்கிறார், கடையில் இருக்கிறவனும் கத்தியை வச்சு பாவிக்கிறான், நானும் கத்தியால் ஏதோ ஒன்றை வெட்டுறேன். வெட்டுறானா இல்லையா? எனக்குன்னு ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, ரெண்டு கண் இருக்குது, ஒரு மூக்கு இருக்குது, ஒரு வாய் இருக்குது, பல்லு இருக்குது, 32 தலைமையர். அதே மாதிரி கொஞ்சம் கலர்றாண்டா வித்தியாசம். இதுக்கு பேர் மெலனின். அந்த மனிதன் கலர், அதாவது மனிதன் நிறத்துக்கு வந்து இப்போ நான் ஒரு கலர் கூட இருக்குது குறைய இருக்குதுன்றதுக்கு மெலனின் நிற பொருள் அப்போ காரணம். நீ சூரிய ஒளியில் நிறைய நேரம் போயிட்டு வந்தால் நீ கருப்பு. இதே 1 hour, அதாவது ஒரு மணத்தியாலம் அரை மணத்தியாலம் சொல்லி போயிருந்தேன்னா உண்ட கலர் கொஞ்சம் ஏன் இப்போ வெயிலண்டு கூடுதலாக வேலை செய்கிறோன்ற வெயில் பட்டு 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 நீங்கள் இப்படி ஷர்ட் எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு கலராக இருக்கும், இது ஒரு கலராக இருக்கும். ஆமாம் இல்லையா?
இப்போ நீங்கள் போகணுமென்றால் உங்களோட இப்போ உடம்பு இருக்குது. இப்போ நான் பையன், சரி, பொதுவாகவே நான் இப்போ என்ன வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களை சிந்தியுங்கள், சரியா? சரி, இப்போ உடம்புட கலர் என்னது? இப்போ எந்த உடம்புட கலர் இது? இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற கலர் இந்த கலர், சரியா? சரி, அப்போ உங்களுடைய உடம்பு, அதாவது இந்த கைகால், நீங்கள் என்னென்ன யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு கலர், சரியா? வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், சரியா? இப்போ இந்த மந்திரம் சொல்கிறேன், தந்திர பந்திரதான் தந்திர பந்திர ஓம் சுக்லாம் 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 சுக் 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 அப்படின்னு சொல்லி இந்த பூவை போட்டு திரியெல்லாம் மந்திரம் இல்லையா பூ, சரியா? இப்போ ஏதோ ஒன்று எழுதி தந்தால் நானும் சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம், ஓமா இல்லையா? இப்போ நான் ஒரு தேவாரம் ஒன்று எழுதுகிறேன், அந்த தேவாரத்தில் நடக்கிற வரைக்கும் நான் சொல்கிறேன், உங்களுக்கும் அந்த தேவாரம் சமீபத்தில் நடக்கும், நீங்களும் சொல்லுவீர்கள், ஓமா இல்லையாண்டா சொல்லுவீர்கள், சரியா? ஓமா இல்லையா? விடை ஓம். குருவனை நீங்கள் சொல்கிறதெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறீர்கள், வேறு லெவலில். நீங்கள் இந்த எதிர்கால சந்தைகளை திருத்தரைக்கிறீர்கள், திருத்த வேணும். ஏண்டால் புறவு இதில் கதைச்சு கொண்டு தெரிகிறீர்கள். இப்போ நான் ஏற்கிற பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மலையில் வாழ்ந்தவர்கள், மலையில் நாங்கள் வாழுகின்ற பொழுது அது முதல் மனிதன் எங்கே வாழ்ந்தான் என்று பார்த்தால் இந்த குன்று சார் இடத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இந்த மழை பெய்யக்கிற பாருங்க, இடி மின்னல் விழுகுது, அப்போ மழை கொட்டுது, அப்போ மழை என்ன செய்யும்? மழை படைகளை தலை நனையும், இடி விழுந்தால் ஆள் சாமன்ற அறிவு இருக்குது. அப்போ அவர் எங்கே வாழ்ந்திருக்க வேணும்? கட்டாயம் ஒரு மலையை அண்டிய பிரதேசத்தில் வாழ்ந்திருக்க வேணும், சரியா? குடிப்பதற்கு தண்ணி இருக்க வேண்டும். ஆகவே இந்த மலையும் இந்த தண்ணியும் சேருகின்ற இடத்தில் தான் மனிதன் இருந்திருக்க வேணும், சரியா? தன்னுடைய பாதுகாப்பு கருதி. ஓமோ இல்லையுண்டா? ஓ. அப்ப இந்த இடத்திலே வாழ்ந்தவர்களுக்கு என்ன பேர்? குன்றவர். குன்று சார்ந்த இடத்தில் வாழ்ந்த மக்களுக்கு பேர் குன்றவர். வடிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், சரியா? இப்போ நாங்கள் இந்த தமிழில் பார்க்குற பொழுது எல்லாரும் தமிழ் படிச்சறியல், ஓமா இல்லையா? அதாவது இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன்ட்டாலும் சரி, இலங்கையில் இருக்கிற தமிழன்ட்டாலும் சரி, தமிழ் படிக்கிறீங்களா இல்லையா? தமிழ் டீச்சர்கிட்ட தமிழ் படிச்சிருப்பீர்கள். அப்போ தமிழ் படிச்சிருப்பீர்கள். அப்போ நீங்கள் இந்த தமிழ் படிக்கின்ற பொழுது உங்களுக்கு குழுவுக்குறி ஒன்றுன்னு சொல்லி படிச்சிருங்களா? குழுவுக்குறி படிச்ச நீங்கள், மருவு படிச்ச நீங்கள், சரியா? மற்ற வேறு என்னது? இப்போ ஒரு சொல் நீங்கள் சில விட நீங்கள் சின்ன பொடியில் நீங்கள் விளையாடி இருப்பீர்கள். ஒரு சொல்ல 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 இப்போ நான் சொல்லுகிறேன், மணி 5 ஆகிறது. இதை சொல்லி தொடர்ந்து சொல்லி பாருங்கள், மணியும் சாகிறது என்று சொல்லி வரும். ஓமா இல்லையா என்றால் கட்டாயம் அதுக்கு விடை ஆம்தான். இதே போல கட்டை பனை வெட்டி போடப்பட்டது.
கட்டை பனை வெட்டி போட்டாச்சு. சரியா? இதை நீங்கள் தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது என்ன சேரும்? ஒரு இடத்துல சேருது, ஒரு இடத்துல பிரியுது. வடிவா விளங்கிக்கணும். சரியா? தமிழ். அப்போ இங்கே என்ன வரப்போகுது? கட்டப்பனை வெட்டி போட்டு கிடக்கு. அப்போ கட்டப்பன் என்று சொல்லப்படுகின்றது கட்டப்பனை தான் அது. உங்களுக்கு வாயால் உச்சரிக்கின்ற பொழுது கட்டப்பன் என்று சொல்லி வரும். இந்த நீங்கள் உச்சரித்து பார்த்துங்க, தொடர்ந்து உச்சரித்து பார்த்தா அப்படித்தான் வரும். ஆகவே இந்த கட்டப்பனையானது கட்டப்பன் என்று சொல்லி மாறுகின்றது. அப்ப ஒரு குறிப்பிட்ட வரை வெட்டி போட்டு கிடக்கு என்று சொல்லி இல்லை அர்த்தம் பெறுகிறார். உண்மை ஓமன் உண்மையான்னு சொன்னால் இல்லை. ஏன் இந்த சொல்லப்பட்ட விஷயம் என்னது? கட்டை பனை வெட்டப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு உயரமான பனை இல்லை, ஒரு சிறிய பனை உண்டு. சும்மா உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். அது ஏதோ இன்னும் விறகு தேவையோ இல்லாட்டல் இப்போ நிறைய நிறைய மரங்கள் இருக்கின்ற பொழுது சரி இதுக்கு ஒரு காலத்தில் இப்போ சூரிய ஒளி காணாமல் வளர்றதுக்கு இடம் காணாமல் இல்லாட்டல் இப்போ இந்த இடத்துல இந்த பனையன் இருக்குன்னு சொல்லி அதை சும்மா வெட்டி பண்ணோன்னு சும்மா வைப்போம். இப்போ இப்படி ஒரு நிகழ்ச்சிகள் நிகழ்கின்ற பொழுது மருவுதல் நடக்கும். சரியா? அதே மாதிரி தான் இந்த குன்றவர் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது இன்னென்ன நீங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டு வரையில்லை, அந்த இன்னென்ன விலத்துப்படும், உங்களை அறியாமலே விலத்துவோம். குன்றவர் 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 குன்றவர். அது பிறகு இந்த என்னென்னா பஞ்சியா கிடக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு காலத்தில் நாங்களே விட்டுருவோம், இது வேண்டாம் அரியணமாக கிடக்குன்னு சொல்லி. அப்போ என்னன்னு சரி வேறு குறவர். சரியா? அப்போ மலையும் மலை சார்ந்த இடம். இதே மாதிரி தான் இந்த இடைநிலையத்தில் வருகின்ற பொழுது இடையர். சரியா? இடையர். இப்போ இந்த இடைநிலையத்தில் வாழ்ந்த மக்கள்லாம் தனக்கு ஏதோ ஒன்று பிடிக்கல, இல்லாட்டல் தாங்கள் கீழே உள்ள இல்லத்துக்கு போவோம். இப்போ மலையில இருந்தாச்சு, அது பார்க்க கீழே ஒரு இல்லம் இருக்குது, இந்த மலைக்கு எப்படி வந்தேன்னு சொல்லி ஒரு இதுக்கான அறிவு எங்கேருந்து எடுக்கலாம். சரி, இப்போ சில பேர் இந்த விஞ்ஞான ரீதியாக பார்க்கின்ற பொழுது கடல்லேருந்து மேலே போடன்னு சொல்லி, இப்போ கடல்லேருந்து மேலே போடன்னு சொல்லி சொல்லலாம். இப்போ உண்மையிலேயே முதலாம் மனிதன் எவ்வாறு தோன்றதுக்கான இது வந்து இன்னும் கிடைக்கல. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆதி ஒன்று இருக்கிறதானே. இப்போ நான் உதாரணமாக சொல்கிறேன் என்றால், இப்போ ஒரு பிராமின் வந்து இந்த கதை எழுதி வச்சிருக்கிறான். எது? இந்த கதை. இப்போ ஆதிபராசக்தி போய்கொண்டிருந்தால் அப்போ இவன் கண்டுட்டான், போய்கொண்டிருந்த விஷயத்தை யாரோ காணாமல் ஒரு விஷயத்தை எழுதுகிறாது. அப்போ யார் இவன் தான் முதல் பிறந்துன்னு சொல்ல போறான். இந்த பூணூல் குஞ்சு போட்டு கதை எழுதிய போய்கொண்டிருந்த காணையிலே இது ஒரு கற்பறை. சரி, அப்பாவா கல்யாண கட்டுரும் ஒரு அவ வந்து இந்த கல்யாணம் கட்டுவதற்கு ஏற்ற வயசுல வந்துட்டான். வேறு இந்த ஆதிபராசக்தி இவ இந்த பூணூல் போட்டவரான் கண்டுபிடிச்சி அவ கல்யாணம் கட்டுற வயசு வந்துட்டுன்னு சொல்லி. சரியா? அவர் தன்னுடைய நெற்றி கண்ணை திறந்து புறவனை படைச்சார். புறவன் சொல்லி போட்டார், நீ என்னை படைத்த படைச்சா நான் உனக்கு குழந்தையாக உன்னை கல்யாணம் கட்டையிலான்னு சொல்லி இவ இதை கேட்டவன் இவர் சொன்னார். இப்படி அதே போல திருமாலுக்கு இந்த கதை ஒன்று எழுதி வச்சிருக்கார்கள். கடைசி சிவபெருமான் அவ வச்சு நெற்றி கண்ணை கேட்டு வேண்டி போட்டு இங்கே இவா இருக்கிறாவா புற நடக்கின்ற புற இவர் அந்த மந்திரம் எல்லாம் கேட்டு இப்போ உயிர்ப்பிக்கிற மந்திரம் சொல்லி இவா உயிர்ப்பித்து போட்டான். பாவம், சரி இப்படி புளியா செஞ்சு போட்டு டே இப்போ பார்த்தவோட யாரு இந்த பூணூல் போட்டோன்னு சொல்லி இவன் தான் பஞ்சு டைலாக் அடிச்சு விட்டான். நாங்களும் இந்த பஞ்சு டைலாக் மடிக்கல வேண்டாம், என்ன டைலாக்னு சொல்லி நீங்களே விளங்கிக் கொள்ளுங்க, நான் என்னத்தை சொல்ல வருகிறேன்னு சொல்லி. சரியா? இப்படி பொய்க்கதைகளை எழுதி எழுதி தயவு செய்து இப்போ எங்களுக்கு இந்த குமரி வரலாறை பொறுத்தவரையிலே சரியோ, இப்போ அந்த குமரிக்கண்டம் அழிவடைகின்ற போது எங்கே முருகன் முதலாக வாரார் என்றால் இந்த கதிர்காமம் என்ற இடத்திலே. சரியா? இங்கே தான் கூட்டி கொண்டு வாராரே. அந்த இப்போ பழைய காலத்தில் என்ன செஞ்சிருப்பார்கள், இந்த கோயில்களை கட்டி கட்டி இந்த பாறைகளை உடைச்சாச்சு. இப்போ பாறைகளை உடைச்சால் என்ன நடக்க போகின்றது, மண்ணரிப்பு நிகழப் போகிறது. இந்த குமரிக்கண்டம் அழிஞ்சதுக்கு முதலாவது நாங்கள் பார்க்க போனால் இதுதான் ஒரு ரீசனாக வரும். சரியா? மலைகள் இருந்திருக்கு. ஆனால் இந்த குமரிக்கண்டம் இங்கே இந்த இதை தொடுக்கிற, அதாவது இந்த மடகாஸ்கர், இந்த இந்தியா அப்படியே கொஞ்சம் ஆந்திராவில் கொஞ்சம் லைட்டாக வருது. இந்த பழைய மேப்பில் அந்த கீரவிக்கு தெரிஞ்சால கேரளா முடிகிற இடத்துக்கு இங்கே அடுத்த ஆஸ்திரேலியாவில் தொடுக்கு அந்த மேப் நீங்கள் பார்த்துல அந்த இவ சொல்லுகிற அந்த குமரிக்கண்டம் என்கிற லெமோரியா, சில பேர் லெமோரியா குமரிக்கண்டம் உண்டா. சரியா? உண்மையா அவ்வாறு ஒரு பெரிய நிலப்பரப்பு அழிந்திருக்க சந்தர்ப்பம் இல்லை. எங்களுக்கும் புவியை பற்றி தெரியாது. அப்போ இது எங்கே இருக்கு? ஒரு ஆயிரம் சொல்லி இருக்குது, இந்த வடதேசத்தில் இருக்கிறது. சரியா? அயோத்தியா இல்லை, அயோத்தியான்றது வேறு, ஆயுதேசம் ஒன்று ஒன்று இருந்திருக்குது. இந்த பகுருளியாறு ஆத்தி இதட்டு சொல்லி எங்கே இருக்குன்றால் நான் நினைக்கிறேன் இப்போ அந்த இது வந்து சீன தேசத்துக்கு வேற, சீன தேசத்துக்கிட்ட வேற வேணும். இந்த ஆறுகள் ரவை நீங்கள் பார்த்தால் தெரியும். சரியா? இதுக்கு குமரிக்கண்டத்துக்குன்னு சொல்லி ஒரு அமைப்பெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இப்போ இந்த குமரிக்கண்டம் என்று நாங்கள் சொல்ல வரைக்குள்ள இந்த இந்தியா வருதுன பழைய இது இந்த பேர்சியால தொட்டு கொண்டிருக்காத, பேர்சியான்றது பாரசீகம். அந்த பாரசீகத்துக்கு முன், அதாவது இன்றைய ஈரானுக்கு முன்பு இருந்த நிலத்திலிருந்து இப்படியே அந்த சீன தேசத்திலே இருக்கின்ற அந்த இந்தியாவுக்கு மேலே ஒரு இடம் ஒன்று வருது.
சின்சியாங் என்று நினைக்கிறேன் அந்த இடத்துக்கு பேர். அப்போ அந்த இடம் அதில் இந்த சீனருக்கும் சீன முஸ்லீமுக்கும் சண்டை வருது என்ற அந்த முந்தி வர்த்த காலத்தில் போய் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு இடத்துல போகிற ஒரு இடத்தை பிடிச்சிட்டு இருக்கிறார். அப்போ நாடுகளுக்கு இடையிலான எல்லைகள்னு சொல்லி இல்லை பழைய காலத்தில். இப்போ நாடுக்கு இடையிலான எல்லை. இப்போ இந்தியாவில் பார்த்தால் பங்களாதேஷுக்கும் இந்தியாவுக்கு இடையில ஒரு எல்லை காட்டுறான், ஒரு சும்மா ஒரு பாடுறான். அதே மாதிரி தான் இந்த இந்தியாவும் நேபாளும் ஒரு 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 சுவர் மாதிரி கட்டி வச்சிருக்கான். அங்காள ஓடா நேபாள், இந்தியாவில் இருந்தால் இந்தியா அப்படி. அதே மாதிரி தான் இந்த பாகிஸ்தான் இந்தியா கேட்டுன்றது. இப்போ விளங்கி கொள்ளுங்கள். இப்போ ஒரு நாட்டை வந்து எல்லைப்படுத்தி விட்டார்கள். இதான் உனக்கான எல்லை என்று சொல்லி. முந்தி அந்த எல்லைகள் ஒன்றும் இல்லை. முந்தி பழைய காலத்தில் நேரசர் படையெடுப்பு, அவன் ஒரு இடத்தை தன்னுடைய மக்களுக்கு கொஞ்சம் இடங்கள் வேணும்னு சொல்லி லேண்ட் எக்ஸ்பேண்ட் இப்படின்னு சொல்லி போய்விட்டது. சரி, நான் இப்போ ஏதோ ஒன்று கதைக்கு வந்து ஏதோ ஒன்று வந்துவிட்டேன். சரி, இப்போ இந்த வீடியோவில் இதே மறைஞ்சு வச்சுக் கொள்ளுங்கள். மருவுதல், அதாவது இந்த ஏற்கனவே நான் அந்த புளியத்தில் போட்டுதேன். மலையில் இருந்த சனத்து பேர் குன்றவர், அது மாதிரி தான் குறவரானது. அடுத்த இந்த இடையர், அதாவது இந்த ஆடு மாடு மேய்ச்ச சனம். சரியா? இங்கே இந்த குன்றவன் தான் இங்கே இந்த குன்றவர் தான். சரியா? இந்த குன்றவர் இதுலேருந்து இடைக்குள்ள போகிற இடையில ஏதாவது ஒரு விஷயத்தை கதைக்கத்தான வேணும். இப்போ ஒரு சனத்துக்கு ஒரு சனம் பாதுகாப்பு கொடுக்க வேணும், தன்னை சார்ந்த ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேணும். அப்போ பழைய காலத்து சனம் என்னது? இப்போ ஒன்றா இருக்கல அங்கால இருக்க சரம் வருது, இஞ்சால இருக்க சரம் வருது. இப்போ நான் இருக்கிறேன், அங்கே போகிறேன். அப்போ அங்கே இந்த யார் ஒருத்தன் வாரான்ட்ட என்னது சந்தோஷத்தை கத்திருங்கள். அப்போ அந்த கத்துதல் சத்தம், இதை சொல்லுதல் பறைதல். சரியா? பறைதல் என்னது? பறைதல். ஏதோ ஒன்றுக்காக கத்துப்படுது. புற இதுகெல்லாம் காலப்போக்கில் என்ன நடக்குது? எழுத்து வடிவமாக வருகிறது. முதல் குறியீட்டு வடிவம், அதாவது இந்த ஆடுகள் மாடுகள் தாங்கள் வச்சிருந்ததை கீறி கீறி, அதாவது இந்த சுவரோவியங்களாக நான் சித்திரம் படித்திருக்கிறேன் என்று ஓயில். அப்போ இந்த கருங்கல் ஓவியமாக சுவர் ஓவியங்களாக, அதாவது இந்த பாறைகளில் வந்து பழைய காலத்து ரத்தத்தாலே வந்து கீறி இருப்பார்கள், கொஞ்சம் உயரத்துக்கு கீழே இருந்தால் அழிச்சு போடுவாங்கன்னு சொல்லி. அப்போ அதுக்கு சில சில சாந்துகள் சாறுகள் ஏதோ செஞ்சு பிரட்டி இருப்பார்கள். சரியா? சரி. புற இவ்வாறு தான் இவங்க என்ன செய்கிறாங்க என்றால் எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறார்கள். முதலாக இந்த ஆணா என்றது எங்களுடைய தொண்டையிலேருந்து வரைக்கும் இல்லை. அப்போ இந்த எங்கேருந்து ஒளி பிறக்கிறட்ட இங்கேருந்து ஒளி பிறக்குது. ஆ அ புற ஆ அண்டேக்க இதிலே ஒளிச்ச ஒளி இடையில பார்த்தால் என்னது ஒரு நிறுத்தி புறாங்கால விரியுது. அப்ப இது ஆ ஆவண்ணா, அதாவது பழைய கால ஆவண்ணா. சரியா? அடுத்தது இ நேரே வருகிறது. இந்த துணிக்கேல் அதிருது, அந்த ரெண்டு டொட்டுன்றது துணிக்கேல் அதிருது. அப்ப அந்த காலத்திலேயே துணிக்கே அதிர்வு. அவனுக்கு என்ன விஷயம்னு தெரியாது. அவன் யோசிச்சு பார்க்குறான், இப்படி நேராக போகுது அந்த ஒளி, இடையிலே அதிருது ரெண்டு பக்கமும் என்று சொல்லி விளங்கி அது ஈ. இப்போ சிங்களவன் எழுதி திரிகிறான். இந்த பழைய காலத்து எழுத்து அவனுக்கு கொஞ்சம் சிலதுகள் ஞாபகம். இப்படித்தான் தண்டை மொழி போட இப்போ இந்த சிங்களவர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடமும் ஒரு காலத்தில் தமிழர் தான். எவ்வாறு அவர்கள் தமிழர்? இப்போ தாங்கள் பாவிச்ச எழுத்தும் பழைய காலத்தில் இப்படி என்று தான் சொல்லி திரிகிறான். எது இது? இப்போ இது வந்து அசோகர் பிராமி கொஞ்சம் அதுக்கு சொட்டு முன்னுக்கும் பெற வேணும். இந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட எழுத்து, அதுக்கு முதல் எழுதப்பட்ட எழுத்துகள். ஏனென்றால் அவர்கள் இந்த தேவநம்பிய சீசன் காரணமாக பௌத்தத்தை தழுவுகின்ற பொழுது இவர்கள் தங்கள் அந்த மதத்துக்காகத்தான் மொழியை மாற்றுகிறார்கள். பழைய காலத்தில் இந்த விஜயன் குழந்தை மொழியிலேருந்து பாலியிலே ஏதாவது சொட்டு எடுத்திருப்பார்கள், தமிழ்லேயும் அங்கே இங்கே எடுத்து புறா தாங்கள் கதைச்ச எலுகன்று சொல்லி ஒரு காட்டு மொழி ஒன்று இருக்குது. அந்த மொழி புறா குழு குறி, ஒரு குழுவினுடைய குறியீட்டு சொல்லு. இப்போ நான் ஒரு குறியீட்டு சொல் வச்சிருப்பேன். இந்த சொல்லை நீங்கள் சொன்னீர்கள் என்றால், இவன் இந்த சொல்லை சொல்கிறான், அப்போ என்னுடைய குழு இவன் என்னுடைய குழு. ஏன்னா என்னுடைய குழுவில் இருக்கிற அந்த ஆட்களைத்தான் சொல்லி வச்சிருப்பார். ஒரு வேர்டு, ஒரு சொல்லொன்று. அது என்னன்னு சொல்லுகிறோம்? அது என்னன்னு சொல்லுகிறோம்டா குழுவுக்குறி. சரி, எங்களுக்கு எதிர்காலத்தில் தேவை எங்களுடைய ஒவ்வொரு விடயங்களும் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். ஆகவே நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவற்றை காணொளியில் அப்லோட் செய்யுங்கள். அதுக்கு படம் இருந்தால் படத்தோட போடுங்கள், எல்லா ப்ளாக்ஸ் போட்டால் எழுதுங்கள். ஏனென்றால் இப்போ வருகின்ற காலத்தில் சிலதுகள் இல்லாத போய்விடும். இது இப்படி இருந்ததாம்னு சொல்லி அதனுடைய புகைப்படங்கள் எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆகவே எங்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, எங்களுடைய நாங்கள் எவ்வாறான உடைகளை அணிந்திருந்தோம், சேலை உடுக்கின்ற மரபு. இந்த சேலை உடுக்கின்ற மரபுன்றது தமிழ் மரபு தான்.
அது ஒரு தமிழ் மரபு. மற்ற இந்த செங்கட்டி செய்தல். இப்போ இந்த இத்தாலியில் ஒரு கோட்டை ஒன்று கீழே செங்கட்டி கிடக்கு, இந்த இடையக்க வச்சு சரி இருக்கிறார்கள். அப்போ ஒரு இத்தாலிக்காரன் சொல்கிறான், இந்த செங்கட்டி நாங்கள் பாவிச்சதில்லை என்று. அப்போ இந்த செங்கட்டி எங்கேருந்து வந்தென்றால் இதன் மூதாதையார் எங்களுடைய தமிழினம்தான் என்று கூறிக்கொண்டு வீட்டு ஒரு யூடியூப் காணொலியில் வரலாறுகளை தக்க வைப்போம். இவ்வாறு வரலாற்றுகளை நாங்கள் ஞாபகப்படுத்துவதன் மூலமாக நாங்கள் இன்னொருவருக்கு வந்து அடிமைப்பட வேண்டி இல்லையே, எங்களுக்குரிய வரலாறு நமக்கு தெரியும். ஆகவே அந்த குமரி கண்டத்தில் என்னென்ன இருந்தன, அங்கு கூடுதலாக கற்றாழைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நீங்கள் பழைய கால செம்பு எதென்றால் எங்களுக்கு பழைய இப்போ செம்பு பாவிக்கிறீர்கள், பழைய காலத்தில் பாவிக்கப்பட்ட செம்பு எதென்றால் இந்த கற்றாழை தான். ஆனால் இந்த கற்றாழையை இங்கு சிலர் தான் அதை பாவிக்கிறார்கள். அதுதான் பழைய கால செம்பு. நீங்கள் வேணுமென்றால் ஏதாவது இணையதளத்தில் யாராவது எழுதியிருந்தால் வாசித்து பாருங்கள். கற்றாழை பழைய காலத்தில் செம்புவாக பாவிக்கப்பட்ட அதுக்கு நுரைக்கிற தன்மை ஒன்று இருக்குது. தலைமையிலே வந்து மிருதுவாக்குற தன்மை இருக்கிறது. சரி, வீட்டு ஒரு யூடியூப் காணொலியில் இதை நீங்கள் வாய்ஸ் கட்டாக மட்டும் கேளுங்கள். என்னுடைய இந்த காணொலி நேரம் கிட்டத்தட்ட 20 நிமிடம் ஆகிவிட்டது. உங்களுக்கு கேட்பதற்கு நெட் போகும் என்று நீங்கள் பார்ப்பீர்கள். நான் இதை வந்து 144p அல்லது 200pயிலே வந்து இதை நான் வந்து கன்வெர்ட் செய்கிறேன். ஏனென்றால் உங்களுடைய நெட்டை வந்து மிச்சப்படுத்துவதற்கு. நன்றி.